அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கருத்து. நீங்கள் மனதார ஆசைப்படக்கூடிய விஷயம் விரைவாக நடக்க, விரும்பிய காரியம் தடையின்றி வெற்றியில் முடிய அற்புதமான செவ்வந்தி கல்லை பயன்படுத்துங்கள். இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த செவ்வந்திக்கல் இளம் ஊதா நிறத்தில் லைட் வயலட் கலர்ல இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய வலது உள்ளங்கைக்குள்ள ரைட் ஹேண்ட் உள்ளங்கையில இந்த கல்லை வச்சு உங்களுடைய முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை எதுவோ அது உண்மையாகவே நிறைவேறிட்டா நீங்க எந்த அளவிற்கு சந்தோஷமா ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த உணர்வுகளை தத்ரூபமாக கொண்டு வரணும். இது செயற்கையாக இருக்கக்கூடாதுங்க. உண்மையாகவே உங்களுடைய ஆசை நிறைவேறிட்டா நீங்க எந்த அளவிற்கு சந்தோஷமா நன்றி உணர்வோட ஆனந்த கண்ணீரை வெளிப்படுத்துவீங்களோ அந்த உணர்வுகளை கல்லை கைக்குள்ள வச்சுட்டு 10 நிமிஷம் நீங்க நல்லா உணரணும். இது போல செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய அந்த கோரிக்கை மேஜிக் போல நிறைவேறும். இந்த செவ்வந்திக்கல் வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க வாட்ஸ்அப்ல இருந்து ஒரு மெசேஜ் அனுப்பினாலே போதும். நம்ம டீம்ல இருக்கிறவங்க உங்களுக்கு தேவையான தகவல்களை கொடுத்துருவாங்க.